ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Sonima Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் நான் kitchen organization ரிலேட்டடாக எதுவும் போட போகிறதில்ல. இது என்னோடய ஓல்டு வீடியோ. இந்த வீடியோ மூலமாக நான் வந்து கிராட்டிடியூட் exercise பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ராண்டா பைரன் எழுதின புக்கு மாயாஜாலம். அந்த புக்கில் வந்து 28 நாள் வந்து நம்மளை நன்றியுணர்வு பயிற்சி வந்து செய்ய சொல்கிறாங்க. இது எங்கேயும் போயிட்டு நம்ம வெளியில் அந்த மாதிரிலாம் பண்ண தேவையில்லைங்க. நம்ம வீட்டுக்குள்ளவே நமக்கு ஒரு half an hour to 1 hour time கிடைச்சா போதும். ஏர்லி மார்னிங் எழுந்து பண்ணிங்கன்னா இன்னுமே ஹாப்பியாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். ஸோ ஏதாவது ஒரு டைமை சூஸ் பண்ணி நம்ம நன்றி செலுத்த போகிறோம். பிளாங்காக நன்றி செலுத்த போகிறோம்னு சொல்லும்போது எதுவுமே தெரியாது. அதுக்காக தான் அவ்வளோ அழகாக பயிற்சி கொடுத்துருக்காங்க. இந்த நாளில் யாருக்கு வந்து பயிற்சியில் நன்றி சொல்லணும், சிறப்பு நன்றி யாருக்கு சொல்லணும், நைட் கிராட்டிடியூட் எப்படி எழுதணும்னு டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. இன்னும் நான் அந்த புக்கை பார்க்கல. அந்த புக்கோட ரிவ்யூ வச்சே வந்து யூடியூபர் சொன்னதை வச்சு தான் நான் பண்ணேன். இன்றைக்கி என்னோட 27வது நாள் பயிற்சியை வெற்றிகரமாக வந்து பண்ணிட்டேன். இன்னும் நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குது. இந்த கந்த சஷ்டி விரதம் பண்ணும்போது 6வது நாள் முடித்து திருக்கல்யாணத்தில் போய் சாப்பிட்றப்ப எவ்வளோ ஹாப்பினஸ் இருந்ததோ அந்த அளவுக்கு ஒரு ஹாப்பினஸ் எனக்கு நாளைக்கு இந்த பயிற்சியை முடிக்க போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்குங்க. சயின்டிஃபிக்காகவே நம்ம நன்றியாக மற்றவங்களுக்கு இருக்கும்போது நம்ம சூழ்ந்த அந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து க்ரியேட் ஆகுமா. அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனால் நம்ம மைண்ட் எப்படி இருக்குன்னா எல்லாமே நமக்கு நல்லா தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாமே வந்து ஒரு மோட்டிவேட் பண்ணிக்கிறதுக்கு இந்த நன்றியுணர்வு பயிற்சி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொன்னாங்க. பட் அது 100% உண்மை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 13வது நாள் பயிற்சி. அவங்க எப்படி பிரித்து வச்சுருக்காங்கன்னா 1 to 12 days வந்து ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருந்த விஷயங்களுக்கு நன்றி சொல்கிற மாதிரியும், அண்டு 13 to 22 வந்து இனிமேல் நமக்கு என்னெல்லாம் வேணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த மாதிரியான விஷயங்கள். அதில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பயிற்சி. ஒரு சில பயிற்சி கொஞ்சம் டஃப்பாகவே இருக்கும். அதையெல்லாம் நான் போக போக உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறமா லாஸ்ட்டு 6 டேஸ் வந்து ஒரு பயிற்சி இருக்கும். அதில் எப்படி இருக்கும்னா நம்மளை நம்ம மாற்றிக்கிறதுக்கான பயிற்சியாக வந்து இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நன்றி உணர்வு பயிற்சி புத்தகங்க இது. 13வது நாள் பயிற்சியில் யாருக்கெல்லாம் நன்றி சொல்ல போகிறோம்னா நம்ம ஆழ் மனதில் இருக்கக்கூடிய விருப்பங்கள் நிறைவேறியதற்காக நம்ம வந்து நன்றி சொல்ல போகிறோம். அது எப்படிங்க இன்னும் நிறைவேறவே இல்லைன்னா அதுதான் வந்து ட்ரிக்கே. நிறைவேறின மாதிரி நினச்சி நீங்கள் வந்து நன்றி சொல்ல போகிறீங்க. நமக்கு நிறைய கனவுகள், ஆசைகள் இருக்கும். அது அப்பப்போ மாறும் இல்லையா? ஒரே மாதிரி இருக்காது. சின்ன வயசில் டாக்டர் ஆகணும்னு தோணும். பெரிய வயசு ஆனதுக்கப்புறம் ஆஃப்டர் மேரேஜ் மன நிம்மதியோட குழந்தை குட்டியோட வாழ்ந்தாலே போதும்னு தோணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஆசைகளும் கனவுகளும் மாறிட்டே இருக்கும். சில பேருக்கு வந்து யூனிக்கான ஒரு ஆசை இருக்கும். சில பேருக்கு வந்து கண்டிப்பாக ஒரே ஆசை இது நிறைவேறணும் அப்படின்னு இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அது நிறைவேறிடும். Because அவங்க வந்து அந்த ஆசை மேலே வெறியாக இருப்பாங்க, இதை நான் அடைஞ்சே ஆகணும்னு.
அதே தான் இதுலேயும் நம்ம விஷயங்கள், நம்ம ஆசைப்பட்ட விஷயங்கள் நடந்த மாதிரி நம்ம வந்து கற்பனை பண்ணி முதல்ல ஒரு 10 விஷயங்கள் எழுதி நன்றி செலுத்தணும். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு வந்து ஒரு குடும்பத்தில் மகிழ்ச்சி வேணும் அப்படின்னா உங்கள் வீட்டில் உங்கள் மாமியாருக்கும் நாத்தனாருக்கும் உங்களுக்கும் சண்டை வந்துகிட்டே இருக்குது. அந்த மாதிரிலாம் இல்லாமல் சில குடும்பங்களில் நல்ல ஒற்றுமையாக இருக்கிறவங்களாம் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு லைஃப் உங்களுக்கு வாழணும் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா காலையில் எழுந்து இந்த ப்ராக்டிஸில் சொல்கிற மாதிரி ஒரு 10 விஷயங்கள் இது வரைக்கும் உங்கள் லைஃப்பில் நடந்த 10 விஷயங்களுக்கு thanks சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்பெஷல் தேங்க்ஸாக நீங்கள் விரும்பக்கூடிய 10 விஷயங்கள் நடக்கணும், இது வரைக்கும் என்கிட்ட இல்லைன்ற ஆசைப்படக்கூடிய அந்த விஷயங்கள் நடந்த மாதிரி நன்றி சொல்லணும். இப்போ உங்கள் மாமியார் உங்ககிட்ட அன்பாக இருக்க மாதிரி தான் இருக்கணும்னா அவங்க உங்களை வந்து காலையிலே எழுப்புற மாதிரி, சாப்பிடுமான்னு சொல்கிற மாதிரி, உங்களை யார்கிட்டையும் விட்டு கொடுக்காம பேசுகிற மாதிரி நீங்கள் வந்து அப்படியே வந்து கற்பனையாக வந்து மைண்டுக்குள்ளே நினைக்கணும். அதையே நீங்கள் எழுதணும். என் மாமியார் எனக்கு வந்து இன்றைக்கி உணவு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க, இந்த மாதிரி தூய தமிழில் எழுதணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து கலோக்கியலாக வேர்டிங்ஸாக உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி கூட எழுதலாம். இன்றைக்கி வந்து எங்கள் மாமியார் என் பக்கத்து வீட்டில் விட்டு கொடுக்காம பேசினாங்க, எனக்காக பூ கொடுத்தாங்க, எனக்காக உணவு கொடுத்தாங்க, என் குழந்தைங்கள பத்திரமா பார்த்துக்கிட்டாங்க, ரொம்ப ரொம்ப நன்றி கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு 3 முறை நன்றி வந்து சொல்லணும். அண்ட் வந்து அடுத்ததாக அந்த ஒரு விஷயத்துக்கே அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தால் அது உங்களோட ஆழ்மன விருப்பம் தானே. ஏன்னா சில பேர் வீட்டில் மாமியார் மருமக 2 பேராலையுமே சொல்கிறேன் எவ்வளோ ப்ராப்ளம்ஸ்லாம் வருது. ஸோ அந்த மாதிரி இன்கேஸ் நீங்கள் ஒரு மாமியாராக இருந்தீங்கன்னா உங்கள் மருமக உங்ககிட்ட அன்பாக இருக்க மாதிரி கூட நீங்கள் நினச்சிக்கலாம். அந்த மாதிரி நடந்ததுன்னா நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்கன்னு ஒரு செகண்ட் அப்படியே நீங்கள் வந்து யோசிச்சு பாருங்கள். எழுத முடியலனா ஜஸ்ட் இமேஜின் கூட பண்ணிக்கோங்க. அந்த ஃபீலிங்ஸ் அப்படியே வந்து நீங்கள் உணரணும். அதுக்கப்புறமா செகண்ட், அந்த மாதிரி நடந்த விஷயத்தை நீங்கள் போய் யார்கிட்ட ஃபஸ்ட்டு சொல்வீங்க? ஏன்னா நம்ம விஷயத்தை இன்னொருத்தவங்ககிட்ட ஷேர் பண்ணும்போது தான் அது ரெட்டிப்பாக ஆகும். அது நம்பிக்கைக்குரியவங்களாக இருக்கணும். ஜெலசியான பர்சன்கிட்ட போயிட்டு நீங்கள் அதை சொன்னீங்கன்னா அதுவே உங்களுக்கு வந்து பெரிய நெகட்டிவ் எனர்ஜியாக ஆகிடும். உங்களுக்கு தெரியும் இல்லையா, இவங்கக்கிட்ட சொன்னால் ஹாப்பியாக இருப்பாங்கன்னு. ஸோ இப்போ உங்கள் அம்மா தானா, உங்கள் அம்மா கிட்டே போய் எங்கள் மாமியார் எனக்கு இவ்வளோ பண்ணாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற மாதிரி நீங்கள் அதை யோசிக்கணும். அண்ட் வந்து தேர்டு, நீங்கள் செஞ்ச சிறந்த காரியம் என்ன? அந்த விஷயம் நிறைவேறிடுச்சு, உங்களோட ஆழ்மன விருப்பம் அது. இத்தனை வருஷமாக ஸ்ட்ரகிளில் இருக்கீங்க அந்த ஒரு விஷயத்தால். இன்றைக்கி வந்து உங்கள் மாமியார் உங்ககிட்ட பேசி உங்களுக்கு பூ கொடுத்துட்டு உங்களை விட்டு கொடுக்காம உங்கள் குழந்தைங்கள வச்சுன்னு தூக்கி கொஞ்சுறாங்க. அந்த விருப்பங்கள் நிறைவேறின உடனே நீங்கள் செய்த சிறந்த காரியம் என்ன அப்படின்னு நீங்கள் யோசிக்கணும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அப்போ ஒரு சாமிக்கு போய் விளக்கேற்றிட்டு வரலாம், அப்பா இந்த மாதிரி ஒரு லைஃப் எனக்கு கொடுத்துட்டீங்கன்னு. அது மாதிரி உங்களுக்கு என்ன பண்ணணும்னு தோணுதோ அதை வந்து நீங்கள் எழுதணும். ஸோ இந்த மாதிரி 10 விஷயங்கள் உங்கள் ஆழ்மனதில் இருக்கக்கூடிய 10 விஷயங்களை எழுதி அந்த 3 கேள்வியும் கேட்கணும். என்னோடய விருப்பம் நிறைவேறின உடனே நான் எப்படி ஃபீல் பண்ணேன், அதை யார்கிட்ட போய் சொன்னேன், அந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறமா நான் என்ன காரியத்தை செஞ்சேன், சிறந்த காரியத்தை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் 10 விஷயங்களை எழுத போகிறீங்க. இந்த 10 விஷயங்களையும் எழுதிட்டு திரும்ப இறுதியாக அந்த 10 விஷயங்களையும் திரும்ப ஒரு முறை படித்து நன்றி நன்றி நன்றின்னு சொல்ல போகிறீங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு தான் நான் இப்போ மாமியார் மருமகள் சண்டை அப்படின்னு சொன்னேன். உங்களுக்கு ஒரு அரசு வேலை வேணும், இல்லை உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு நோய் இருக்குது, அந்த நோய் குணமாகணும், கண் பார்வை பிரச்சனை குணமாகணும், கால் வலி குணமாகணும், முதுகு வலி குணமாகணும், எனக்கு வந்து ரொம்ப நாளாக அனிமிக்காக இருக்கேன் அது சரியாகணும், இந்த மாதிரியான விஷயங்கள் போகணும்னு நீங்கள் நினச்சி, அப்போ வந்து எனக்கு வந்து இந்த கண் பார்வை சரியாயிடுச்சு, அப்போ நான் எப்படி ஃபீல் பண்ணேன், அதை யார்கிட்ட போய் சொன்னேன், அந்த கண் பார்வை சரியானதுக்காக நான் யார்கிட்ட போயிட்டு நன்றி சொன்னேன், அண்ட் என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதையுமே வந்து இந்த நோட்டில் எழுதலாம்.
இதுதான் ப்ராக்டிஸ். உங்கள் பக்கெட் லிஸ்ட்டில் இருக்க 10 விஷயங்களை எழுதி அதுக்கு நீங்கள் நன்றி சொல்ல போகிறீங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா ஒரு சார்ட் வாங்கி ஒரு visualization போர்டு மாதிரி கூட ரெடி பண்ணி வச்சுக்கலாம். என் வீட்டில் இருக்க போர்டு நான் ஆல்ரெடி shorts லாம் போட்டிருக்கேன். அந்த மாதிரி ஒரு visualization போர்டு, இப்போ வீடு வேணும்னா ஒரு வீடோட பிக்சர் வச்சுக்கோங்க. உடற்பயிற்சி செய்யணும் காலையிலன்னு நினச்சிங்கன்னா அந்த உடற்பயிற்சி செய்கிற மாதிரியான பிக்சர், உங்களுடைய ஓல்டு ஃபோட்டோவெல்லாம் ஒட்டி நீங்கள் நினச்ச அந்த டார்கெட்டை அடையிற மாதிரிலாம் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் ஒரு visualization போர்டு கூட ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதுதான் வந்து மார்னிங் பண்ணக்கூடிய 13th டே பயிற்சி. அது கூடவே சேர்ந்து இரவு ஒரு பயிற்சி இருக்குது. அது வந்து இந்த 27 நாளும் நம்ம பண்ண போகிறோம். அதாவது டே ஸ்டார்ட் ஆனால் ஃபஸ்ட்டு டே பண்ண மாட்டோம், செகண்ட் டேலேருந்து அதுக்கப்புறம் நம்ம லைஃப் லாங் கூட பண்ணலாம். அந்த நாளில் இன்றைக்கி வந்து மண்டே 27th, இன்றைக்கி காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நடந்த விஷயங்களில் 10 விஷயங்களை சூஸ் பண்ணி அதை வந்து நைட்டு எழுதிட்டு கடவுளுக்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றி சொல்லிட்டு தூங்கி பாருங்கள். எப்படி மிராக்கலான விஷயங்கள்லாம் உங்கள் லைஃப்பில் நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்பீங்க. இதை பற்றி இப்போ நான் சொன்னதில் ஏதாவது டவுட் இருந்ததுனாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கண்டிப்பாக இந்த கிராட்டிடியூட் ப்ராக்டிஸை உங்கள் லைஃப்பில் பண்ணுங்கள். உங்கள் லைஃப் 100% சேஞ்ச் ஆகும். Thank you friends.